இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மனிதனுடைய வாழ்விலே தவிர்க்க முடியாத ஒன்று என்ன அப்படின்னா காத்திருத்தல் தான். இதை யாரும் தப்ப முடியாது, காத்திருந்தே ஆக வேண்டும். அது எல்லாருடைய வாழ்க்கையில சம்பவிக்க வேண்டும். இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட ரொம்ப நாள் காத்திருக்கேன் பாஸ்டர், என் பிள்ளைக்கு கல்யாணம் முடியலை, குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு சொந்த வீடு கட்டணும்னு காத்திருக்க நடக்கலை, வேலை கிடைக்கல, ப்ரொமோஷன் கிடைக்கல, பெர்மனெண்ட் கிடைக்கல, இப்போ கூட நீட் தேர்வு எழுதியிருக்கிறேன், இப்படி எத்தனையோ காத்திருக்கல் இருக்கலாம். ஆனால் இந்த காத்திருக்குதல் நமக்கு எப்படி முடியும் தெரியாது. ஆனால் கர்த்தருக்குன்னு காத்திருந்தால் அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தில் தான் முடியும். அதான் ஆண்டவருக்கு காத்திருக்க, எதுக்கெல்லாம் காத்திருக்கிற நாம கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டிய ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பலன் தருமா, நல்ல ரிசல்ட் வருமா அப்படி உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் உறுதியாக சொல்லலாம், நம்ம பாஷையில் சத்தியமணி கூட சொல்லலாம். அது பண்ணக்கூடாத, நம்ம பாஷையில் சும்மா கிராமத்து பாஷையில் சொல்ல சத்தியமாக நினைச்சிடலாம். அவருக்கு காத்திருந்த ஒருத்தர் கூட வெட்கப்பட்டு போனது கிடையாது. இயேசுநாதருக்கு காத்திருந்தோம்னா அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தில் தான் கொண்டு போய் முடியுமே தவிர நம்ம கீழே கொண்டு போகவே மாட்டார். ஏன்னா நம்ம ஆண்டவர் விசேஷமானவர், 1000 10000ங்களில் சிறந்தவர். வானத்தை பூமி நம்ம பார்த்தீங்கன்னா அதை விட்டுட்டு மற்ற எல்லாம் செய்வோம். இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைய பஸ்ஸுக்கு காத்திருப்போம், ட்ரெயினுக்கு காத்திருப்போம், ப்ரொமோஷனுக்கு காத்திருப்போம், ரிசல்ட்டுக்கு காத்திருப்போம். ஆனால் கர்த்தருக்கு இப்படியே டைமை பார்த்துக்கிட்டே இருக்குது. எங்கே தேவ சமூகத்துக்கு போனால் ஃபுல்லாக டைமை தான் சில பேர் பார்க்க. இதுக்குன்னே வருவாங்க சில பேர் சர்ச்சுக்கு. சில பேர் அதே பிரச்சனையை எழுப்புவாங்க, டைமுக்கு முடிக்கணும், டைமுக்கு முடிக்கணும். தெருவில் போய் பல மணி நேரம் காத்திருப்போம். சர்ச்சு முடிஞ்சு தெருவில் நின்று பல மணி நேரம் பேசுறது. அதனால தான் இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கை அநேக ஆசீர்வாதத்தை இழந்துக்கிட்டே இருக்கோம். நாங்களாம் விசுவாசிகளாக இருந்தபோது அந்த நாள் முழுவதும் எங்கள் பாசு உட்கார வச்சிரு இன்றைக்கி இருக்கிறார். அதனால தான் இன்றைக்கி ஆசீர்வாதமாக எல்லா விதத்திலும் ஊழியத்தில் ஆசீர்வாதமாக இருக்கிறோம். சகல விதத்திலும் கர்த்தர் ஆசீர்வாதம். உங்களுடைய வாழ்க்கையில் யாருக்கெல்லாமோ காத்திருந்து உங்கள் வாழ்க்கை வீணாக போயிருக்கலாம். இன்றைக்கி ஒரு தீர்மானத்தை எடுத்துருங்க, நான் கர்த்தருக்காக காத்திருப்பேன், டெய்லி 1 hour prayer பண்ணுவேன், பைபிள் வாசிப்பேன், ஆலயத்துக்கு நேரமே போட்டு லாஸ்ட்டு தான் வருவேன், அங்கே போய் நின்று வாட்சை பார்க்க முடியும். இதெல்லாம் ஒரு பொத்தனையாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஆண்டோடைய சமூகத்தில் செய்கிற எல்லாத்துக்கும் ஒரு பிரதிபலன் உண்டு. நீதிமொழிகள் 20:22 என்ன சொல்லுது அப்படின்னா வாசிக்க கேட்போம்.
தீமைக்கு சரிகட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார்.
பார்த்தீங்களா?
நீ வந்து தீமைக்கு நீ தீமை செய்ய வேண்டாம். இதுதான் நமக்கு சிறப்பானது. சில பேர் தீமை செய்கிறதே வச்சுக்கிட்டே இருப்பாங்க, செய்துக்கிட்டே இருப்பான். நாம் அதை பற்றி கவலையே படக்கூடாது, பதிலே சொல்லக்கூடாது. ஊழியத்தில் நம்ம படித்ததெல்லாம் அதுதான். ஆபீஸாக சொல்லிகிட்டே இருப்பான், அவன் ஜெயிச்சது மாதிரியே தெரியும். சரியான நேரம் பார்த்து கூட்டு போகிற ஆண்டவர், அவனால் தப்பவே முடியாது. அன்றைக்கி தான் ஐயோ குய்யோ முய்யலாமா நிறைய சாட்சி நானே சொல்ல முடியும். ஊழியத்தில் ஒரு கிராமத்தில் எங்களுக்கு விரோதமாக அப்படி எழுப்புனான். கடைசியில் அவன் செத்தது பார்த்தீங்கன்னா கொடூரமான ஒரு சாவு தான் அவனுடைய வாழ்க்கையில் வந்தது. நிறைய சொல்ல முடியும். கால் முறிஞ்சவன், கை முறிஞ்சவன், ஊரை விட்டு ஓடினவன், இதெல்லாம் யார் அப்படின்னா தீமை செய்தவங்க. அதனால் உங்களுக்கு தீமை செய்கிறவங்களை பற்றி கவலைப்படாம கர்த்தருக்கு காத்திருங்க. கர்த்தர் செய்ய வேண்டியதை என்ன செய்வார். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்க ஏசாயா தீர்க்கதரிசி மிக பிரம்மாண்டமான ஒரு வார்த்தை அங்கே எழுதி வச்சிருக்கிறார். நீங்கள் இதுவரை வாசிச்சிருக்கீங்களா இல்லை நினைவு இருக்கான்னு தெரியல. ஒரு அருமையான வசனம் வாசிக்கிறப்ப ஏசாயா 64:4,
தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை
காத்திருக்கிறவர்களுக்கு நீ செய்பவைகளை நீரே அல்லாமல்.
நீரே அல்லாமல் உலகத் தோற்றம் முதற்கொண்டு
பாருங்க எவ்வளவு அற்புதமாக, உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, கண்டதும் இல்லை.
ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதுமில்லை.
கவலைப்படாங்க. எவ்வளோ அற்புதமான வார்த்தை. உலக தோற்றம் முதல் கொண்டு கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை ஒருத்தன் கேட்டதும் கிடையாது, உணர்ந்ததும் கிடையாது, கண்டதும் கிடையாது. நமக்காக சிறப்பான ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு. தீமை செய்யங்களை பற்றி கவலை, கர்த்தருக்கு மட்டும் காத்திருப்போம், வெற்றி நமக்கு. God bless you.